இந்திய சினிமாவையே பிரமிக்க வைத்தவர். குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டிக் கொண்டிருந்த இந்திய சினிமாக்களை ஆங்கில படங்களுக்கு நிகராக பிரமாண்டங்கள் காட்டி சாதித்தவர். குறிப்பாக குறிப்பிட்ட அளவுகோலுக்கு நடுவில் தரைமட்டமாக கிடந்த தமிழ் சினிமாவை திரையில் உலகம் போற்றும் மிக பெரும் படங்களாக மாற்றிய மாபெரும் இயக்குனர். அரசியல்வாதிகள், அதிகாரிகளின் லஞ்சம் ஊழலை தன் திரைப்படம் மூலம் கிழித்து எடுத்தவர். பிரமாண்டத்துக்கு பெயர் பெற்ற இயக்குனர், இந்திய சினிமாவின் முக்கியமான இயக்குநர்களில் ஒருவர், மாபெரும் இயக்குனர் சங்கர் அவர்களின் வரலாறை காணலாம். இயக்குனர் சங்கர் அவர்கள் 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் பிறந்தார். இன்ஜினியரிங் படித்த அவர் சினிமா மீது உள்ள ஆசையின் காரணமாக சென்னை கிளம்பினார். மாபெரும் இயக்குனர் விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களிடம் உதவி இயக்குநராக பல திரைப்படங்களில் பணியாற்றினார். அதன் பிறகு 1992ஆம் ஆண்டு ஜென்டில்மேன் என்ற திரைப்படத்தை இயக்கினார். அதுதான் அவர் இயக்கிய முதல் திரைப்படம். அந்த திரைப்படத்திலேயே அதிகாரிகளின் லஞ்சத்தையும் அரசியல்வாதிகளின் ஊழலையும் வெளிப்படையாக விமர்சித்த படமாக அது இருந்தது. அதேபோன்று தான் இயக்கிய முதல் திரைப்படமே மிகவும் பிரமாண்டமான திரைப்படமாக அவர் இயக்கினார். அதற்கு KT Kunjumon அவர்கள் ஒத்துழைப்பும் தந்தார். AR Rahman Vijay, Arjun hero, Madhubala கதாநாயகி என மாபெரும் Vairamuthu வரிகள் என மாபெரும் கூட்டணியில் அந்த திரைப்படம் வெற்றியை பெற்றது. அதன் பிறகு பிரபுதேவா நடித்த காதலன் திரைப்படத்தை அவர் இயக்கினார். வெறும் அரசியல், கமர்ஷியல், லஞ்சம் ஊழல் பற்றி தான் இயக்க முடியும் என்பதை உடைத்து காதல் படமும் தன்னால் இயக்க முடியும் என்பதை நிரூபித்தார். காதலன் படமும் மாபெரும் வெற்றி பெற்ற படமாக இருந்தது. காதல் படமாக இருந்தாலும் அவருடைய அந்த பிரமாண்டம் அந்த திரைப்படத்திலும் குறையவில்லை. அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களை பிரமாண்ட முறையில் இயக்கத் தொடங்கினார். kamslahasan அவர்கள் நடித்த இந்தியன் திரைப்படத்தை இயக்கினார். இது அவரை இந்தியாவின் முக்கிய இயக்குநர்களில் ஒருவராக உயர்த்தியது. அந்த திரைப்படத்தில் லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை கொலை செய்யும் தகப்பனாக kamslahasan உம் மகனாக இன்னொரு kamslahasan உம் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு Arjun நடித்து மிகவும் அதிகமான பொருள் செலவில் எடுத்த திரைப்படம் முதல்வன். இந்த திரைப்படம்தான் தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவரை மையமாக வைத்து முதல்வன் என்ற திரைப்படத்தை அவர் உருவாக்கியதாக கூறப்பட்டது.
ஒரு முதலமைச்சர் ஒரு மாநிலத்தில் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி என்னவெல்லாம் செய்யலாம் என்பதையும், அதாவது ஒரு கெட்ட கதாபாத்திரத்தை வைத்து என்ன கெடுதல் செய்யலாம், லஞ்ச ஊழல் தவறுகள் பண்ணலாம் என்பதையும், அதே நேரம் அதிலுள்ள சட்டத்தை பயன்படுத்தி ஒரு நேர்மையான முதலமைச்சராக இருந்தால் ஒரே நாளில் என்ன நல்லதும் செய்யலாம் இந்த முதலமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு என்பதை இருவேறு, அதாவது கதாநாயகன் வில்லன் என இரண்டு கதாபாத்திரங்களை வைத்து அரசில் உள்ள சட்ட ஓட்டைகளையும் சட்டத்தின் நன்மைகளையும் சட்டத்தின் தீமைகளையும் மறைமுகமாக சாடி எடுத்த படம்தான் முதல்வன். அந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அரசியல் விழிப்புணர்வு உணர்வை ஏற்படுத்திய திரைப்படம் முதல்வன் திரைப்படம். இது சினிமாக்களில் முதன்முறையாக ஏற்படுத்திய திரைப்படமாகும். அதற்கு காரணம், முதலமைச்சராக இருப்பவர்கள், அமைச்சராக இருப்பவர்கள், அதிகாரிகளாக இருப்பவர்கள் மக்கள் கொடுக்கும் பணத்தில்தான் அவர்கள் அந்த பதவிக்கு வருகிறார்கள். மக்கள் போடும் ஓட்டில்தான் அரசியல்வாதிகள் பதவி ஏற்கிறார்கள் என்ற தெளிவை அந்த திரைப்படத்தில் மக்களுக்கு உணர வைத்தார். ஒரு முதலமைச்சர் நினைத்தால் எப்படியெல்லாம் செயல்படலாம், அதுதான் அந்த ஒரு நாள் முதலமைச்சர் என்ற அந்த கருவை வைத்து அந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தின் மூலம் அவர் மாபெரும் இயக்குநர்கள் வரிசையில் முதலிடத்துக்கு வந்தார். இதேபோன்று லஞ்சம் ஊழலை வைத்து பல திரைப்படங்களை இயக்கினார். விக்ரமை வைத்து anniyan திரைப்படம், மல்டி பர்சனாலிட்டி டிஸார்டர் என்ற மனநோயால் பாதிக்கப்பட்டவரின் கதாபாத்திரத்தை மையமாக வைத்து அவர் எடுத்த அந்த திரைப்படமும் புது கதையாக இருந்தது. ஒரு கேரக்டர் இரண்டு விதமாக மாறக்கூடிய அந்த கதையும் மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. இதற்கு இடையில் லஞ்சம், ஊழல், அரசியல் என்று தான் படம் எடுக்கிறார் என்ற கருத்து நிலவிய நிலையில் பாய்ஸ் என்ற திரைப்படத்தை எடுத்தார். சிறுவர்களை வைத்து இளமையான ஒரு காதல் ததும்புதலான படங்களையும் எடுத்து சாதித்தார். அதிலேயும் அவர் தனி முத்திரை பதித்தார். அதன் பிறகு சிவாஜி என்ற திரைப்படத்தை இயக்கினார். ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்த மிகவும் Rajinikanth அவர்களை வைத்து அதிகமான பொருள் செலவில் எடுக்கப்பட்ட முதல் திரைப்படம் சிவாஜி. அந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு எந்திரன், ஹாலிவுட் படங்களுக்கு நிகராக எந்திரன் பட காட்சிகளும் அந்த படத்தில் இடம்பெற்ற கிராபிக்ஸ் காட்சிகளும் மக்களை பிரமிப்பில் ஆழ்த்தியது. ஆங்கில படங்களில் மட்டுமே இந்த பிரமாண்ட காட்சிகளை பார்த்து பழகிய தமிழ் ரசிகர்களுக்கு நம் தமிழ்நாட்டு தமிழ் இயக்குனர், தமிழ் சினிமாவின் இயக்குனரும் ஆங்கில படங்களுக்கு நிகராக ஒரு பிரமாண்ட காட்சிகளை எடுத்திருக்கிறார் என்ற பெருமைப்போடு பார்த்து சங்கர் அவர்களை பாராட்டிய படமாக எந்திரன் இருந்தது. அதே மாதிரி Enthiran 2 அதுவும் அந்த மாதிரி மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இயற்கை, பறவை இது போன்ற இனங்கள் அழிகிறது. செல்போன் டவர் அந்த அலையினால் என்பதை சொல்லி அந்த படம் வெற்றியப்பட்டது. இவர் படத்தில் என்னவென்றால் எல்லாமே ஒரு சமூக கருத்துக்கள் இருக்கும். சினிமாவை சும்மா பொழுதுபோக்கு மட்டும் பயன்படுத்தாமல் நல்ல விஷயங்களை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும், தெரிய வைக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வோடு தான் இவர் படங்கள் இருந்தன. அப்படித்தான் எல்லா திரைப்படங்களும் அவருக்கு இருந்தது. அதே போன்று அந்த படத்தில் உள்ள நடிகர்கள், அவருடைய தோற்றம், பேசுகிற அந்த மொழி, பாடி லாங்குவேஜ் எல்லாமே மற்ற இயக்குநர்களிடமிருந்து இவர் இயக்கத்தில் வருகின்ற நடிகர்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு எல்லா திரைப்படங்களிலும் தன்னுடைய தனி முத்திரையை பதித்தவர் இயக்குனர் சங்கர் அவர்கள். தற்போது kamslahasan அவர்களை வைத்து Indian 2 திரைப்படத்தையும் எடுத்து முடித்துள்ளார். அந்த திரைப்படமும் விரைவில் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை உருவாக்கி இருக்கிறது. இயக்குநராக மட்டுமல்லாமல் நல்ல கதை அம்சமுள்ள பல திரைப்படங்களை தயாரித்தார். வெயில் வசந்தபாலன் அவருடைய உதவியாளருக்கு வாய்ப்பு கொடுத்து வெயில் என்ற படத்தை தயாரித்தார். அது தமிழ் சினிமாவின் ஒரு காவியமாக இன்றும் இருக்கிறது. அதே ஒன்று அவருடைய உதவியாளர் பாலாஜி சக்திவேல் இயக்கிய காதல் திரைப்படத்தையும் இயக்கினார். அதுவும் ஒரு காவியமாக இன்று இருக்கிறது. அதன் பிறகு சிம்புதேவன் இயக்கிய 23ஆம் புலிகேசி என்ற அந்த பீரியடு கதையை அவர்தான் தயாரித்தார். அந்த திரைப்படம் ஒரு காமெடி காவியமாக இன்றும் இருக்கிறது. தயாரிப்பிலும் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அதை வெற்றி படமாக்கிய பெருமை இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு உண்டு. அதே போன்று வடிவேலு அவரை வைத்து 23ஆம் புலிகேசி 2 பார்ட் 2 என்கிற ஒரு படம் தயாராக இருந்தது. அது ஏதோ கருத்து வேறுபாடு காரணமாக வடிவேலுக்கும் இயக்குனர் சங்கர் அவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் பல பிரச்சனைகளை அது சந்தித்தது. எது எப்படி இருந்தாலும் இயக்குனர் சங்கர் அவர்கள் தமிழ் சினிமாவின் தனி சொத்து என்பதில் மாற்று கருத்தே இல்லை. தமிழ் சினிமாவை, இந்த சினிமாவை மக்களுக்காக அரசியல் விழிப்புணர்வுக்காக பயன்படுத்திய இயக்குநர்களில் மிகவும் போற்றுதல் கூடிய இயக்குனர் சங்கர் அவர்கள். அவருடைய மகள் அதிதி அவர்களும் சினிமாவில் கதாநாயகியாக நடித்து புகழ்பெற்று வருகிறார். அவர் நடித்த விருமன் திரைப்படம் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்று. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.